மோடியின் சுதந்திர தின உரை நாட்டை பிளவுபடுத்தும் RSS செயல் திட்டத்தோடு ஒத்து போகிறது. பேசின அந்த பேச்சு இந்த நாட்டுடைய சட்டத்தை இயற்றிய மிக முக்கிய பங்கு வகித்த அம்பேத்கரை அவமதிக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறது. இந்த நாட்டில் சிறுபான்மையாக இருக்கக்கூடிய முஸ்லிம்களை குறிவைத்து மட்டும் என்ன செய்யறாங்க, வக்ஃபு வாரிய திருத்த சட்டம். யாராவது கேட்டாங்களா இப்ப? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, செய்தியும் சிந்தனையும் என்ற இந்த நிகழ்ச்சியிலே பல்வேறு செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கிற செய்தி, அண்மையிலே நம் நாட்டுடைய 78வது சுதந்திர தினத்தை நாம் எல்லாம் அடைந்தோம். அந்த நேரத்தில் மாநில முதல்வர்கள், அதுபோன்று இந்த நாட்டுடைய பிரதமர் அந்த கோட்டையிலே கொடியேற்றி நாட்டு மக்களுக்கு பல நல்ல செய்திகளை சொல்லுவது வழக்கம். ஆனால் தற்போது Delhi செங்கோட்டையிலே சுதந்திர தினத்தன்று கொடியேற்றி பிரதமர் மோடி அவர்கள் நீண்ட நெடிய ஒரு உரையை நிகழ்த்தி இருக்கிறார்கள். அப்ப இது போன்ற சுதந்திர தினங்களிலே குறிப்பாக முக்கிய பொறுப்பு வகிக்கக்கூடிய பிரதமர் போன்றவர்கள் பேசக்கூடிய அந்த உரையில் பல்வேறு செய்திகளை நாட்டு மக்கள் மிக ஆர்வமாக எதிர்பார்த்து இருந்தார்கள். ஆனால் நடந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதமர் மோடி பேசக்கூடிய நீண்ட நெடிய உரையில குறிப்பிட்ட சில தகவல்களை நாம் சொல்வதாக இருந்தால், பிரதமர் மோடி அவர்கள் ஒரு கட்டத்தில் இப்படி தகவலை சொல்லுகிறார்கள்: மதம் சார்ந்த சட்டத்தோடு 75 ஆண்டுகள் வாழ்ந்துவிட்டோம். சிவில் சட்டம் மக்களிடையே பாரபட்சத்தை காட்டுகிறது. எனவே மத சார்பற்ற சிவில் சட்டத்தை நோக்கி பயணிக்க வேண்டிய நேரம் இது அப்படின்னு சொல்லி ஒரு தகவலை சொல்றார். இந்த நாடு என்பது வேற்றுமையில் ஒற்றுமை. இந்த நாட்டில் பல்வேறு மதத்தவர்கள், பல்வேறு வகையான சிந்தனை கொண்டவர்கள், பல்வேறு விஷயங்களை பின்பற்றக்கூடியவர்கள். இந்திய நாடு என்பது அப்படி உருவான ஒன்று. இந்த நாட்டுடைய பிரதமராக இருக்கக்கூடிய அவர்தான் சொல்றாரு, 75 ஆண்டுகளாக மதம் சார்ந்த அந்த சிவில் சட்டத்தை எப்படி சொல்றாரு பாருங்க, கடுமையான எதிர்ப்புகள் எழுந்திருக்கிறது. இந்த சிவில் சட்டம் என்பது மதம் சார்ந்ததாக 75 ஆண்டுகள் நாங்கள் கடந்து விட்டோம்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல, அப்ப இதை என்ன சொல்றாரு, மதம் சார்ந்த ஒரு சட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதை பல்வேறு தரப்பு மக்கள் என்ன செய்யறாங்க, அதற்கு ஏராளமான கண்டன குரல்களும் எதிர்ப்புகளும் எழுந்துள்ளது. என்ன காரணம்? இந்த நாட்டுடைய சட்டத்தை டாக்டர் அம்பேத்கர் சட்ட மேதை என்று அழைப்பார்கள். அவங்கெல்லாம் என்ன செய்யறாங்க, உட்கார்ந்து பல்வேறு கட்ட ஆலோசனைகள் செய்து இந்த நாட்டுடைய பூகோளத்திற்கு ஏற்றவாறு அனைத்து மக்களுக்கும் உரிமையை வழங்கக்கூடிய அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை வடிவமைத்து தந்திருக்கிறார்கள். அதைத்தான் இன்னைக்கு இவர் என்ன சொல்றாருன்னா, சுதந்திர தினத்துல நாட்டுடைய வளர்ச்சிக்காக பல்வேறு செயல் திட்டங்களை எதிர்பார்த்து இருக்கக்கூடிய மக்களுக்கு மத்தியில என்ன சொல்றாரு, இது வந்து 75 வருஷம் ஆயிடுச்சு, இனிமே மத சார்பற்ற பொது சிவில் சட்டம் இருக்குல்ல, அங்க வந்து நம்ம வந்து போகணும். அப்ப இதுல இவர் சொல்லக்கூடிய இந்த தகவலுக்கு எப்படி எதிர்ப்புகள் வலுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக அழகாக அதை எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா, இவர் அந்த நாட்டுடைய பிரதமர் என்று இதுல உள்ள மக்களுடைய அந்த எண்ணத்தை, அவருடைய சிந்தனையை இதெல்லாம் உள்வாங்கி பேசணும். ஆனா வந்து அதை வந்து புரிந்து கொண்டாரா என்று தெரியவில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு கருத்துகள் வருது. அதுல மிக குறிப்பாக ராஷ்டிரிய ஜனதாதளம் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோஜ் ஜா அவங்க இது சம்பந்தமா கருத்தை வந்து சொல்றாங்க. மோடிஜி அவங்க வந்து 11வது முறையாக சுதந்திர உரையை நிகழ்த்தக்கூடிய அந்த நேரத்துல தான் ஒரு பிரதமர் என்பதை புரிந்து கொள்ள தவறிவிட்டார். எதிர்கட்சிகளுக்கோ அல்லது உங்களுக்கு வாக்களிக்காத மக்களுக்கும் தனியாக பிரதமர் என்பது யாரும் கிடையாது. நாட்டில் மதச்சார்பின்மை என்பது ஒரு செயல்முறை, அதை அவசியம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று அவர் என்ன செஞ்சிருக்காரு, தெரிவித்திருக்கிறார். அதை அவசியம் அவர் வந்து உள்வாங்கணும். இந்த நாட்டில் மதச்சார்பின்மை என்பது ஒரு செயல்முறை, அதை வந்து அவர் உள்வாங்கணும். 11வது முறை உரையாற்றும் போது கூட தான் ஒரு பிரதமர் என்பதை புரிய தவறிவிட்டார் என்று ராஷ்டிரிய ஜனதாதளம் கட்சியுடைய நாடாளுமன்ற எம்பி என்ன செய்யறாங்க, மனோஜ் ஜா அவங்க கருத்து சொல்றாங்க. இப்ப அந்த அடிப்படையில தானே இருக்கு. இப்ப நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவங்க சொல்லக்கூடிய அந்த பேச்சுடைய குறிப்பிட்ட இந்த விஷயத்தை பத்தி பேசக்கூடிய இதோட இந்த சட்டத்தோட வந்து 75 ஆண்டுகள் நம்ம வந்து பயணிச்சு விட்டோம், மதம் சார்ந்த ஒரு சட்டமாக இது இருக்கிறது என்றெல்லாம் சொல்லக்கூடிய ஒன்று ஒரு நாட்டு பிரதமரிடமிருந்து வரக்கூடிய ஒன்று இல்லை என்பது போல் அவங்க வந்து இந்த நாட்டுடைய தன்மையை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதாக அவங்க கருத்து சொல்றாங்க. அதே போல Congress கட்சியுடைய பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் அவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னா, தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்துல பதிவிடுறாங்க, மதம் சார்ந்த சட்டம் என்று மோடி அது சம்பந்தமாக அப்படி பேசியிருப்பது என்பது அம்பேத்கரை, சட்டமேதை அம்பேத்கர் அவர்களை அவமதிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஏன்னா வந்து சாதாரணமாக கொண்டு வந்துடலங்க, இந்த சட்டம் வர வேண்டும் என்பதற்காக, இது போன்ற அமைப்பு ஏற்பட வேண்டும் என்பதற்காக கடுமையாக உழைத்து பல்வேறு விஷயங்களை வந்து அவர்கள் வந்து தொடர்ச்சியாக ஆய்வெல்லாம் செய்து அனைத்து மக்களுக்கும் உகந்ததாக ஒரு சட்டத்தை வந்து தந்திருக்கிறாங்க. இது வந்து மதம் சார்ந்த ஒன்றாக இருக்கிறது என்று சொன்னதுதான் Congress கட்சியுடைய பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் அவங்க சொல்றாங்க. இது வந்து அம்பேத்கரை, இந்த நாட்டுடைய சட்டத்தை இயற்றிய மிக முக்கிய பங்கு வகித்த அம்பேத்கரை அவமதிக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறது அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதே போல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய பொது செயலாளர் டி ராஜா அவங்க சொல்லும்போது என்ன சொல்றாங்கன்னா, தெளிவா சொல்றாங்க, மோடியின் சுதந்திர தின உரை நாட்டை பிளவுபடுத்தும் RSS செயல் திட்டத்தோடு ஒத்து போகிறது. பேசுன அந்த பேச்சு எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு பக்கம் அம்பேத்கரை வந்து அவமதிக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறது, இன்னொரு பக்கம் தான் ஒரு பிரதமர் என்பதை உணர்ந்து பேசக்கூடிய செயலாக இல்லாமல் இருக்கிறது. இன்னொரு பக்கத்துல மிக முக்கியமாக இவங்க குறிப்பிடுறாங்க, rss ஓட அந்த நாட்டை பிளவுபடுத்த வேண்டும் என்பதற்காகவே இருக்கக்கூடிய அந்த rss இருக்குல்ல, அந்த சிந்தனையோடு இவங்களுடைய பேச்சு ஒத்து போகிறது என்று இவங்க இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய பொதுச் செயலாளர் டி ராஜா வந்து சொல்றாங்க. இப்படி பல்வேறு கட்சியை சார்ந்தவர்கள், பிரமுகர்கள், மிக மிக முக்கியமாக வந்து அமைதியை விரும்பக்கூடியவர்கள், இப்படி இவங்கெல்லாம் என்ன எதிர்பார்க்கிறாங்க அப்படின்னா, இது போன்று பேசுவது, இது போன்று சொல்லுவது, ஏற்கனவே உள்ள அந்த சட்டத்தை 75 ஆண்டுகள் நம்ம வந்து கடைபிடித்து வரக்கூடிய ஒன்றை இப்படி வந்து சொல்வதா, இப்படி பேசுவதா என்ற கோணத்தில் என்ன செய்யறாங்க, கருத்துக்களை வந்து சொல்லி இருக்கிறார்கள். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கத்துல பார்த்தீங்கன்னா, வழமையா சொல்றதுதான், ஏதாவது ஒரு வருஷத்தை சொல்லி நம்ம வந்து இந்த நாட்டை வந்து வல்லரசாக்கணும், 2047 அது மாதிரி ஏதாவது ஒரு வருஷத்தை வந்து சொல்றது, நம்ம நாடு வந்து முன்னேறணும், மற்ற நாடுகளை விட வந்து அதையெல்லாம் பின்னுக்கு தள்ளிவிட்டு நம்ம நாடு வந்து முன்னேறணும், அது ஓகே தான். ஆனால் அதுக்கு செய்ய வேண்டியது என்ன? இப்போ இந்த 10 வருஷம் ஆண்டு காலம் என்ன செஞ்சீங்க? அது அந்த கேள்வியெல்லாம் வரும்ல. என்னன்னா வந்து அது குறித்தெல்லாம் வந்து மக்கள் யோசிக்கக்கூடாது. 47 அப்படி வரும், 37 எப்படி வரும், 27 அப்படி ஆகும்னு சொல்லி என்ன செய்யறது, ஏதாவது ஒன்று சொல்லக்கூடிய ஒன்று தானே சொல்கிறாங்க. அதனால தான் மக்கள் எல்லாம் அன்பாக சொல்லக்கூடிய ஒன்று வாயிலி வடை வந்து சுடக்கூடிய ஒருவராக இவர்கள் இருக்கிறார்கள். இத்தனை காலகட்டத்தில் இத்தனை பொய்களை வந்து சொல்லியிருக்கிறார்கள். பட்டியல் போட்டு புக்கு போடுற அளவுக்கு இருக்குங்க. சாதாரணமாக வாழ்க்கையில மனிதர்களாக இருக்கக்கூடியவங்க என்ன செய்வாங்க, தப்பி தவறி தெரியாம 1 2 அது மாதிரி இருக்கும்ல. இங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா, எடுத்து புக்கே போடுற அளவுக்கு என்ன இருக்கு, அந்த அளவுக்கு மாற்றி பேசக்கூடியது, பொய் செய்திகளை சொல்லக்கூடியது, இந்த மாதிரிலாம் வந்து இருக்குது என்பதை நாட்டு மக்கள் வந்து அறிந்து வைத்திருக்கிறார்கள். அப்ப என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இந்த 10 வருஷம் வந்து ஆட்சி நடத்துனீங்கல்ல, என்னெல்லாம் வந்து செஞ்சீங்க, ஜிஎஸ்டிலாம் கொண்டு வந்தீங்களா, எவ்வளோ மக்கள் வந்து சிரமப்படுறாங்க, அதை வந்து மறுசீரமைப்பு பண்றதுக்கு ஏதாவது முயற்சி செஞ்சீங்களா, நாட்டு மக்கள் படித்த பட்டதாரிகள் எவ்வளோ பேர் வேலை இல்லாமல் இருக்கிறாங்க, அதை வந்து சரி செய்யறதுக்கு முயற்சி பண்ணீங்களா, நாட்டு மக்கள் எல்லாம் நல்ல விதமாக வாழ்ந்து அந்த நாடு பொருளாதாரத்துல, வேலை வாய்ப்புல, கல்வியில எல்லாத்திலும் சிறந்து விளங்கினால் மட்டும்தானே நாடு வந்து வல்லரசு நாடாக மாற்ற வேண்டும் என்று சொன்னால் அந்த நாட்டு மக்களை வச்சு தானேங்க அது வந்து வரும். இவங்க நாட்டை வந்து முன்னேற்ற பாதைக்கு கொண்டு வர்றதுக்கு எந்த திட்டத்தையும் வந்து எடுக்காமல், அது குறித்து யோசிக்காமல், இந்த நாட்டில் சிறுபான்மையாக இருக்கக்கூடிய முஸ்லிம்களை குறிவைத்து மட்டும் என்ன செய்யறாங்க, வக்ஃபு வாரிய திருத்த சட்டம், யாராவது கேட்டாங்களா? இப்ப ஏன் நாட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கிறது, எத்தனை விஷயங்கள் இருக்குது, கவனிக்க வேண்டியது இருக்கு. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அண்மையில கொல்கத்தாவில் நடந்த மருத்துவர் கொலை, எத்தனை எத்தனை நிகழ்வு நடக்குதுங்க. அதையெல்லாம் வந்து நீங்க வந்து கவனிக்கிறீங்களா? அதுக்கு வந்து பரிசீலனை பண்றீங்களா? இந்த நாட்டுடைய அந்த பெண்களுக்கு பாதுகாப்பை வந்து உறுதிப்படுத்தக்கூடிய அந்த வேலையை வந்து செய்றீங்களா? அதுக்கு சட்டம் கொண்டு வரீங்களா? அதை பத்தி யோசிக்கிறீங்களா? அதெல்லாம் தான் சொல்லணும். நம்ம நாட்டில் இப்படி நடக்குது, வேலை இல்லாமல் இருக்கு, அதுக்கு வந்து நாங்கள் இந்த திட்டத்தை வச்சிருக்கிறோம். மக்கள் அதை தானே எதிர்பார்ப்பாங்க. ஒரு பிரதமருடைய உரைனா அதுதானே எதிர்பார்ப்பாங்க. நம்ம நாடை வந்து முன்னேற சும்மா சொல்லிட்டு போறதில்ல. 47ல் நாங்கள் இப்படி கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லுவதல்ல, அதற்கான செயல் திட்டம் என்ன செய்ய போறீங்க? 10 வருஷம் கையில கொடுத்துருக்கிறாங்களே மக்கள், இது வரைக்கும் நாங்கள் இப்படி செஞ்சிருக்கிறோம், இனி நாங்கள் இப்படிலாம் செய்ய போறோம் அப்படி அல்லவா கொண்டு வர வேண்டும். அப்ப அந்த மாதிரி ஒரு தகவலும் இல்லாத அந்த மாதிரி ஒன்றாகத்தான் இருக்கிறது. அண்டை நாடுகளில் வந்து அமைதி வந்து ஏற்பட வேண்டும். அண்டை நாடுகளில் வந்து சரி, நல்ல எண்ணம் தான். உண்மையிலே வந்து ஒரு நாட்டுடைய பிரதமராக இருக்கிறாங்க அப்படின்னா அண்டை நாடுகளில் நல்ல வேணும். நம்ம கூட நினைப்போம்லங்க, பக்கத்து வீட்டில் கூட அவங்களும் நிம்மதியாக இருக்கணும், பக்கத்து வீட்டில் இருக்கவங்க நிம்மதியாக இருக்கணும்னா நான் என்ன உணரணும் அப்படின்னா, அங்கே ஏன் பிரச்சனை வருது, சண்டை வருது, அதுலேருந்து நான் ஒரு பாடம் படிக்கணும்ல, அப்போ தான் நான் அவங்களுக்கு அறிவுரை சொல்ல முடியும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே பிரச்சனை வருவதற்கே காரணம், மிக முக்கியமான காரணம் அங்கே என்ன இல்லை, நாட்டு மக்கள் சுதந்திரமாக செயல்பட விடாமல் ரொம்ப ஆதிக்கம் செலுத்தி வங்கதேசத்தில் நீங்கள் இலங்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னங்க பாடம் சொல்லுது, சர்வாதிகார போக்கு தானே. அது உச்சகட்டம் அடையும் போது மக்கள் எழுச்சி அடைந்து என்ன செய்கிறாங்க, அது ஒரு போராட்டமாக வெடிக்கிறது. இந்திய நாட்டில் எல்லா மக்களும் சுதந்திரமாக இருக்கிறாங்களா? எல்லா மக்களுமே வந்து நிம்மதியாக இருக்கிறாங்களா? குறிப்பாக சிறுபான்மை மக்களுடைய நிலைமை என்ன? இன்னைக்கு முஸ்லிம்களுடைய நிலைமை என்ன? மத வெறுப்பு பேச்சுகள் பேசப்படவில்லையா? பேசக்கூடியவங்களா நீங்க வந்து அடக்குனீங்களா? அமைதி நிலவணும், இங்க அமைதி நிலவணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய பிரதமர் மோடி அவர்கள் நம்ம நாட்டில் எத்தனை மாநிலங்கள்ல பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஒவ்வொரு பிரச்சனையும் இன்னைக்கு காலகட்டத்தில் மதவாத பிரச்சனையாக ஆக்கப்படுகிறதே, அதனால் எத்தனை உயிர்கள் இழக்கப்படுகிறது. இதையெல்லாம் சரி பண்றதுக்கு என்ன வச்சிருக்கீங்க? நாட்டு மக்கள் என்ன செய்யறாங்க, எதிர்பார்க்கிறார்கள். அப்ப அந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது இந்த உரையில நாட்டு பிரதமர் அவர்கள் அந்த முன்னாடி சொன்ன அந்த அரசியல் கட்சி தலைவர்களாம் சொன்னது போன்று தன்னுடைய பொறுப்பை உணர்ந்து என்ன செய்யணும், அவர்கள் வந்து செயல்பட வேண்டும். இதுல குறிப்பாக சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்த தியாகிகளெல்லாம் குறித்து சொல்லும் பொழுது, இந்த நாட்டுக்காக உழைச்சவங்க, இந்த நாட்டு சுதந்திரத்துக்காக வந்து பொருளாதாரத்தை வந்து அதிகமாக வந்து கொடுத்தவங்க, தங்களுடைய உயிரை வந்து இழந்தவர்கள், பொருளாதாரத்தை வாரி வழங்கியவர்கள் முஸ்லிம்கள் அல்லவா? குஸ்வந்த் சிங் சொல்றாங்க தங்களுடைய வரலாற்று புத்தகத்துல, சதவீதத்தை விட அதிகமாக பங்கு வந்து வகிச்சாங்க இஸ்லாமியர்கள் சொல்றாங்களே, யாருமே ஒரு பேர் கூட கிடைக்கலையா உங்களுக்கு? யார் யாரையோ சொல்றீங்களே, நீங்க சொல்லுங்க, அவங்கள வேண்டான்னு சொல்லல, நம்ம மறுக்கல. ஆனா இஸ்லாமியர்கள் நீங்க வந்து சொன்னீங்களா? யாருமே இல்லையா?
அப்ப என்ன நிகழ்வு ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நாட்டுடைய பிரதமருடைய உரை இந்த மக்கள்லாம் விரும்புவாங்கல்ல, அது போன்று இந்த உரை வந்து இல்லாமல் இருக்கிறது. இதை வந்து வருங்காலத்திலேயே என்ன செய்யணும், இவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இப்பவே மூணாவது டைம் ஆட்சிக்கு வரும்போது பெரும்பான்மையே இல்லாமல் ஆக்கிட்டாங்க மக்கள், அப்படிதானே? மைனாரிட்டி ஒன்றிய அரசு இப்போ அப்படிதானே போயிட்டுருக்கு. மற்றவங்களுடைய தயவு தாட்சியினர் தான் வந்து சென்று கொண்டு இருக்கிறது. இப்போவும் இவர்கள் தங்களை சரி செய்து கொள்ளவில்லை என்றால், ஏன்னா அண்டை மாநிலங்களில் அதான் நடக்குது, மக்களுடைய எழுச்சி, அதே போல வருங்காலங்களில் வரக்கூடிய அந்த தேர்தல், இதெல்லாம் தக்க பதில் சொல்லக்கூடிய ஒன்றாக அமையும் என்பதை சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள Tamilnadu தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.